1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 88 70 10 75 27.
ஹலோ வீவர்ஸ், 30 வருடத்திற்கு பிறகு நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் போக்கி சிவனுடைய ஆசியை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஆருத்ரா தரிசனமானது நாளைய தினத்துல வரவுள்ளது. எனவே இந்த ஒரு சிறப்பான நாள்ல ஒரு குறிப்பிட்ட 30 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா மஞ்சள், அரிசி மற்றும் வெல்லம் வைத்து இப்படி மட்டும் நீங்க செய்துட்டு வந்தா போதுங்க, முழுமையாக சிவனுடைய ஆசியானது கிடைக்கும். இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம செய்து வந்த பாவங்கள் அனைத்தும் நீங்க ஆரம்பிக்குங்க. பாவங்கள் நீங்கி விட்டாலேயே தன்னால பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாள் தான் நாளைய தினத்துல வர உள்ளது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஆருத்ரா தரிசனத்தை தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய மாற்றங்களானது ஏற்பட உள்ளது. காரணம் என்னன்னா, தற்போதுதான் சனி பெயர்ச்சி நடந்து முடிந்து இருந்தது. மேலும் சனியுடன் குருவும் பார்த்தீங்கன்னா கூட்டணி சேர்கின்றார். பொதுவாகவே சனியுடைய பெயர்ச்சி அப்படின்னு சொன்னாவே ஒரு விதமான அச்சம் ஏற்படும். குருவுடைய பெயர்ச்சி அப்படின்னா நவ கிரகங்கள்ல சுப கிரகமாக குருவை பார்ப்போங்க. எனவே தான் இப்படி நல்லது கெட்டது என இரண்டுமே சேரக்கூடிய வகையில சனி மற்றும் குருவுடைய பெயர்ச்சியின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களானது ஏற்பட உள்ளது. ஸோ அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யாரு, மேலும் இந்த 3 பொருட்களை வைத்து எப்படி நாம பூஜை செய்து நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தீர்த்து கொள்ள போகிறோம் என்பது குறித்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 27/12/2023 புதன்கிழமை, அதாவது பெருமாளுக்கு உரிய மங்களகரமான இந்த நாளில் தான் பார்த்தீங்கன்னா சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய திருமஞ்சன ஆருத்ரா தரிசனமானது நடைபெற உள்ளதுங்க. இந்த ஒரு ஆருத்ரா தரிசனத்தை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா சனியோடு குருவானவர் சேர்ந்து அமைய போகிறார். இதன் மூலமாக அந்த 3 ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பண மழையானது பொழிய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேசராசி, மிதுன ராசி மற்றும் கடகராசி. இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் நல்ல மாற்றங்களானது ஏற்பட உள்ளதுங்க. எனவே இந்த 3 ராசிக்காரர்கள்ல நீங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சனி மற்றும் குருவுடைய சேர்க்கையின் மூலமாக 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா சில தாக்கங்களானது ஏற்படக்கூடுங்க. அது சிலருக்கு நல்லதாகவும் இருக்கலாம், பலருக்கு கெட்டதாக கூட இருக்கலாங்க. ஸோ இந்த கிரகத்தின் மூலமாக எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம ஆருத்ரா தரிசன நாள்ல பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு இந்த 3 பொருட்களை வைத்து மனதார வழிபாடு செய்துக்கோங்க.
நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள், பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. அதாவது புதன்கிழமை மாலை நேரம் சரியாக 6 மணியில இருந்து 6:30 மணி வரையிலான இந்த நேர காலத்துல தான் நீங்க ஒரு சில முக்கியமான வழிபாடுகளை செய்ய போறீங்க. அதாவது உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு பால், மஞ்சள் இது போன்ற பொருட்களை நீங்க வாங்கிட்டு போய் தாராளமாக கொடுக்கலாங்க. ஒருவேளை உங்களால கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிற பட்சத்துல வீடுகளிலேயே இருந்து உங்க வீட்டுல லிங்கம் ஏதாவது இருந்தா அந்த லிங்கத்திற்கு பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் எல்லாமே செய்து விடலாங்க. அதன் பிறகு முக்கியமான ஒரு நெய்வேத்தியத்தை இன்றைய நாள் நம்ம படைக்கணுங்க. அதுதான் இந்த ஆருத்ரா தரிசனத்துடைய சிறப்பு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது அரிசி மாவுல வெல்லத்தை கலந்து கஞ்சி போல பார்த்தீங்கன்னா கலந்து நம்ம தயார்படுத்தி வச்சுக்கணுங்க. இந்த நெய்வேத்தியத்தை தான் இந்த ஆருத்ரா தரிசன நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யணுங்க. இதன் மூலமாக சிவனுடைய பரிபூரணமான ஆசிர்வாதமானது நமக்கு கிடைக்கக்கூடும். ஸோ ரொம்பவே சிம்பிளுங்க. அரிசி மாவோடு வெள்ளை பாகுவை கலந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி போல தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் அன்றைய தினத்தில் சிவனுக்கு நெய்வேத்தியமாக படைங்க. அதே போல் சிவபெருமானுக்கு உரிய வில்வ இலைகளை சாற்றுங்க. ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 27 முறை உச்சரித்து கொண்டு இந்த நெய்வேத்தியத்தை படைத்து நீங்கள் சிவனை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட பாவங்கள் செய்து இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த பாவங்கள்ல இருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு விடுதலையானது கிடைக்க கொடுங்க. இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி மற்றும் குருவின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில சங்கடங்கள், பாதிப்புகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நெய்வேத்திய பிரசாதத்தை வைத்து சிவனை வழிபாடு செய்துட்டு வருவதால உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடும். அதாவது அந்த கிரகங்களின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. மார்கழி மாதத்துடைய திருவாதிரை நட்சத்திரத்தன்று தான் இந்த ஆருத்ரா தரிசன விழாவானது கோலாகலமாக பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்கள்ல அனுஷ்டிக்கப்பட்டு வருதுங்க. சிவன் கோவில்கள்ல இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா களி செஞ்சு வைப்பாங்க. அதாவது இப்போது நம்ம சொன்னோம் இல்லையா, அரிசி மாவுல வெல்லம் கலந்த களி. இதன் மூலமாகத்தான் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மீது அன்பு கொண்ட பக்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்லாசியானது கிடைச்சி இருந்துச்சு. அதன் காரணமாகத்தான் இன்றைய நாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த களியை வைத்து நம்ம வழிபாடும் செய்து கொண்டு இருக்கோங்க. மேலும் நவக்கிரகங்கள்ல நீதிமானாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுங்க. ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லக்கூடிய இவர் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். இவருடைய இடமாற்றம் தான் அனைவருக்குமே ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, நாம செய்யக்கூடிய செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பி கொடுப்பதை இவருடைய வேலையாகவே இருக்குங்க. நன்மைகள் தீமைகள் என பாரபட்சம் இல்லாமல் அனைத்தையுமே இரட்டிப்பாக திருப்பி கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். சனி பகவான் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்பராசியில பயணம் செய்து வருகின்றார். வருகின்ற 2025 வரைக்கும் இதே ராசியில பயணம் செய்ய போகிறார். குரு பகவான் வருகின்ற டிசம்பர் 31ஆம் தேதி அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு மே மாதம் ரிஷப ராசிக்குள்ள பாத்தீங்கன்னா நுழைய போகிறார்.
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி அன்று சனி பகவானும் குருவுடைய வக்ர நிவர்த்தியும் பார்த்தீங்கன்னா இரண்டும் சேர்ந்து நமக்கு சஞ்சாரம் செய்ய போகிறது. ஸோ இதன் விளைவாகத்தான் மேச ராசி, மிதுன ராசி மற்றும் கடக ராசி என இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட போகிறது. இத்தனை நாட்களாக நீங்கப்பட்ட கஷ்டத்திற்கு இனி பலன்களானது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேசராசி நேயர்களே, உங்களுக்கு வரக்கூடிய இந்த 2024ஆம் ஆண்டானது மிகவும் சிறப்பானதாக அமைய போகுதுங்க. குரு பகவானால் உங்களுக்கு மற்றவர்களிடத்தில் மரியாதையானது அதிகரிக்கும். திடீரென வருமானத்தின் ஆதாரம் அதிகரிக்கும். பணம் சேமிப்பும் அதிகரிக்கும். பல காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகி அதன் மூலமாக பண வருமானமானது கைக்கு சாதகமாக கிடைக்கக்கூடும். மிதுன ராசி நேயர்களே, குரு பகவான் உங்களுக்கு 11வது வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளதால உங்களுக்கு நிதி நிலைமையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடும். கடகராசி நேயர்களே, வரக்கூடிய இந்த புத்தாண்டானது உங்களுக்கு செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குரு மற்றும் சனி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார்கள். அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவும் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். திடீரென பண வரவு உண்டாகும். ஆன்மீகத்துல ஆர்வமானது அதிகரித்து காணப்படுவீர்கள். எனவேதான் டிசம்பர் 27ஆம் தேதியான இந்த ஆருத்ரா தரிசனத்தை தொடர்ந்து டிசம்பர் 31ஆம் தேதி சனி மற்றும் குருவின் அமைப்பின் மூலமாக இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நிதி ரீதியாக ஒரு நல்ல பலன்களை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ள போகிறார்கள். ஸோ மறக்காம இந்த 3 ராசிக்காரர்களும் ஆருத்ரா தரிசன நாளான புதன்கிழமை அன்று அவருக்கு உரிய களியை உங்களுடைய வீடுகளில் செய்து வைத்து சிவனுடைய ஆசையை பெற்றுக்கோங்க. அதே போல இந்த ஒரு கிரகத்தின் மூலமாக இன்னும் அதீதமான நல்ல பலன்களை பெற்றுக்கோங்க. அதே போல இந்த 3 ராசிக்காரர்கள் மட்டும்தான் அன்றைய தினத்துல களி வைத்து பூஜை செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறுங்க. எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த நம்முடைய வீடுகளில் செய்துட்டு வரலாங்க. மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடும். காரணம் என்னன்னா இந்த சனி மற்றும் குருவுடைய தாக்கமானது 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே காணப்படும். ஸோ மறக்காம 12 ராசிக்காரர்களும் களி வைத்து உங்களுடைய வீடுகளில் வழிபாடு செய்துக்கோங்க. சிவன் மீது பக்தி கொண்ட சேந்தனாரை சோதிப்பதற்காக ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு சிவனடியார் ஒருவர் வந்திருக்காரு. பிறகு சேந்தனாருடைய மனைவி பார்த்தீங்கன்னா அரிசி மாவு வெல்லம் சேர்த்து களியும் அதோடு எஞ்சி இருந்த 7 காய்கறிகளை சேர்த்து கூட்டு ஒன்று சமைத்து சிவனடியாருக்கு கொடுத்திருக்காங்க. மறுநாள் அந்த ஊர் கோவில் அர்ச்சகர் பூஜைக்காக கோவிலை திறந்தபோது அங்கு களி காய்கறி கூட்டு சிதறி கிடப்பதை கண்டு ஆச்சரியமடைந்தார். சேந்தனாருடைய பக்தியை சோதிக்க சிவபெருமானே அடியவராக வந்ததை அப்போதுதான் பார்த்தீங்கன்னா புரிந்து இருக்கிறது. சேந்தனாரை ஆட்கொள்ள சிவபெருமான் இந்த திருவிளையாடலை நிகழ்த்திய தினம்தான் மார்கழி திருவாதிரை அப்படின்னு சொல்றாங்க. இதன் காரணமாகவே இந்த நாள்ல சிவன் பெருமானுக்கு திருவாதிரை களி செய்து படைக்கக்கூடிய வழக்கமானது தற்போது இருக்கின்றது. எனவே நீங்களும் சிவன் மீது உண்மையான பக்தி கொண்டு இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் சிவாய நமக அப்படிங்கிற திருமந்திரத்தை உச்சரித்துக்கோங்க.
மறக்காம இந்த நாள்ல பாத்தீங்கன்னா களி சமைத்து சிவனுடைய ஆசையை பெற்றுக்கோங்க, பாவத்தை போக்கிக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.